தந்தை பெரியார் இழிவுபடுத்துவோர் யாராக இருந்தாலும் அவன் ஈனப்பிறவிதான், அவன் ஈனப்பிறவிதான், அவன் ஈனப்பிறவிதான்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
என்னையா இது, காது ஜவ்வு கிளிற மாதிரி வைகோவோட மவன் முன்னாள் சிகரெட் வியாபாரி இந்த கத்து கத்துறாப்ல. இந்த வீடியோவை பாத்தீங்களா? திராவிட சூர்யா ஈவே ராமசாமியோட அடிவரடி சூர்யா தேசிய கீதத்தை அவமதிச்சிருக்காப்ல. அனைவருக்கும் அன்பு வணக்கம். காலையில ஒரு வீடியோவை தெரியாதனமா பிளே பண்ணிட்டேங்க. உண்மையிலே என்னுடைய காது ஜவ்வெல்லாம் கிளியிற மாதிரி பயங்கர சத்தம், காட்டு கத்து கத்துறாப்ல. யார் யாது? நம்ம தமிழ்நாட்டு உரிமைக்காக கத்துறாப்லையா, தமிழக மக்களுக்காக இப்படி உணர்ச்சி பொங்க கத்துறாப்லையா அப்படின்னு அந்த வீடியோவை முழுசா பார்க்கறதுக்கான முயற்சியில ஈடுபட்டேன். மேல அந்த வீடியோவை என்னால கேட்கவே முடியல, அந்த மாதிரி காட்டு கத்து கத்துறாப்ல. யார் யாது அப்படின்னு ஜூம் பண்ணி பார்த்தா நம்முடைய பொட்டி கோபால் இருக்காப்புல, வை கோபால்சாமி, அவருடைய பையன் முன்னாள் சிகரெட் வியாபாரி துரை வைகோ வந்து காட்டு கத்து கத்துறாப்ல. எதுக்கு கத்துறாப்ல அப்படிங்கிறத உங்களுக்கும் காட்டுறேன், நீங்களும் பாருங்க.
தந்தை பெரியார் இழிவுபடுத்துவோர் யாராக இருந்தாலும் அவன் ஈனப்பிறவிதான், அவன் ஈனப்பிறவிதான், அவன் ஈனப்பிறவிதான்.
போதும், இதுக்கு மேல நம்மளால அதை கேட்க முடியாது. அந்த அளவுக்கு காட்டு கத்து கத்துறாப்ல. ஈவே ராமசாமியை பத்தி தவறா பேசிட்டாங்களாம், அதுக்கு ஐயோ ஈனப்பிறவிகள் ஈனப்பிறவிகள் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தை இந்த துரை வைகோட்டம் நான் இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது. அதாவது ஈவே ராமசாமியோட அடிவரடிகள் தமிழக பெண்களோட தாலியை ரோட்ல வச்சு அறுத்தானுங்க. தாலி அடிமை சின்னம் அப்படின்னு ரோட்ல வச்சு அறுத்தானுங்க. அப்ப இந்த இவனுங்கெல்லாம் எங்க போனானுங்க? இது மாதிரி கத்துனானுங்களா? ஏன் ஈவே ராமசாமி எவனும் வந்து திட்டக்கூடாதா? ஈவே ராமசாமி நம்முடைய தமிழ் மொழியை பத்தி எவ்வளவு கேவலமா பேசியிருக்காப்ல. அதை பத்தியெல்லாம் அந்த துரை வைகோ பார்த்துட்டு ஈனப்பிறவிகள் ஈனப்பிறவிகள்னு கத்துவாப்லையா? எல்லாத்தையும் விட்டுருங்க, ஈவே ராமசாமி எல்லாத்தையும் விட்டுருங்க. தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தலித் சகோதரர்களுக்கு பிரச்சனை, Vengai vayal பிரச்சனை, இப்படி ஏராளமான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. எதுக்காவது எந்த பிரச்சனைக்காவது இதே மாதிரி துரை வைகோ ஈனப்பிறவிகள் ஈனப்பிறவிகள் அப்படின்னு அந்த மர கலந்த மாதிரி கத்தி நீங்க பார்த்துருக்கீங்களா? பேசலனா கூட பரவாயில்ல, திமுக காரவங்க செய்யற அக்கப்போர்களை கை கட்டி அண்ணா பல்கலைக்கழக விவகாரமா சூப்பர் சூப்பர் ஞானசேகரனா அவன் திமுகவோட ஆதரவாளன் தானே, சூப்பர் சூப்பர் அப்படின்னு கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இப்ப ஈவே ராமசாமி ஈவே ராமசாமி அப்படின்னு அப்படியே நெஞ்சு புடைக்க பேசுனா தமிழக மக்கள் நம்பிடுவாங்களா? காரி துப்பிட்டு வர்றாங்க. இந்த வீடியோவை போட்டு இன்னைக்கு காரி துப்பிட்டு வர்றாங்க. அடுத்து திமுக கிட்ட சீட்டு வாங்குறதுக்காக இந்த நாடகம்லாம் வேண்டாம் சாமி, உங்க அப்பா கிட்டே இந்த நாடகம்லாம் நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்து சொல்லியிருக்காப்ல. ஆர் எஸ் பாரதி கருத்து சொன்னாலே அதுல ஒரு வெங்காயமே இருக்காது, முழுக்க முழுக்க பொய் தான் இருக்கும் அப்படிங்கிறது உலக அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் மக்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக அதை படிக்கிறேன். நேற்று கட்சி தொடங்கியவன் எல்லாம் முதலமைச்சர் ஆக வேண்டும் என ஆசைப்படுகிறான், ஆனால் பெரியார் கவுன்சிலர் ஆக வேண்டும் என்று கூட ஆசைப்பட்டதில்லை. எம்மாடியோ, ஈவே ராமசாமி அவ்வளோ பெரிய தியாகியா, அவ்வளோ பெரிய மிகப்பெரிய தியாகியா அப்படின்னு நம்ம நினைப்போம்னு நினச்சிக்கிட்டு இது கதையை விட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் மக்கள் இன்னைக்கு ஆதாரத்தை எடுத்து போட்டு இது என்னையா, இது இது என்ன அப்படின்னு போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விடுதலை, அந்த விடுதலை வெப்சைட்லேயே இருக்கு. ஈவே ராமசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை ஈரோட்ல நகர்மன்ற தலைவரா நகர்மன்ற தலைவரா இருந்திருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, நகர்மன்ற தலைவர் அப்படிங்கிற பதவி திகாவிலையும் திமுகவிலையும் கொடுக்கிற பதவியா? கிடையாது இல்ல. ஆனா இன்னைக்கு எப்படியெல்லாம் உருட்டுறாங்க. நகர்மன்ற தலைவராக இருந்த ஈவே ராமசாமிய அவர் ஒரு கவுன்சிலர் கூட ஆனது கிடையாது, அவர் சாதாரண வார்டு மெம்பர் கூட ஆனது கிடையாது. அப்பாடியோ, தமிழக மக்கள் இவங்களெல்லாம் தியாகின்னு நினைச்சுவாங்களாம். அதெல்லாம் பழைய காலம். நீங்க எல்லாம் வந்து பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சொல்லியிருந்தா ஐயோ அப்படியா, அப்ப ஈவே ராமசாமி பெரிய தியாகியோ அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டம் அப்படி கிடையாது. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த ஆர் எஸ் பாரதி பேச, அந்த பக்கம் ஆதாரத்தை எடுத்து போட்டு தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு. இணையதளத்துல திறந்தாலே அந்த வீடியோ தான் முன்னாடி வந்து நிக்குது. என்ன வீடியோ அப்படிங்கிறத நீங்களே பாருங்களேன்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தனக்கு முன்னாடி இருந்த அந்த துண்டு சீட்டை பார்த்து தவறா படிச்சுட்டாரு. கொண்டு வரப்படாதா அப்படிங்கிறதுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. நாட்டிலேயே பாரத தேசத்துல முதல் முறையாக உத்தரகாண்ட் மாநில அரசாங்கம் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பயங்கரமா இங்க இருக்கிற அல்ற சொல்றீங்க இந்த தேச விரோதிகள் எல்லாம் பயங்கரமா கதற வச்சுட்டு இருக்காங்க நிறைய பேரு. அட பாவியல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இப்படி சொல்லிட்டாரே, பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரே அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு கவலைகளை கூட தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதனால இந்த வீடியோ இன்னைக்கு டாப் மோஸ்டா போயிட்டு இருக்கு. அடுத்த கதறல் சத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வக்பு மசோதாவை இறுதி செய்தது நாடாளுமன்ற குழு அப்படிங்கிற செய்தி வந்த உடனே மிகப்பெரிய கதறல் சத்தம் கேட்குது. அதுலயும் பாத்தீங்கன்னா ஆ ராசா இருக்காப்ல, அவர் கூட அந்த குழுல இருக்காரு. அவர் எந்த மாதிரி கதறி இருக்காப்ல அப்படின்னா, இஸ்லாமியர்களின் அறுபது சதவீத சொத்துக்களை பறிக்கவே வக்பு சட்ட திருத்த மசோதாவை மீண்டும் தாக்கல் செய்து நிறைவேற்ற துடிக்கிறது பாஜக அரசு. அதற்கு உடந்தையாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை ஒன்றிய அரசு பயன்படுத்துகிறது அப்படின்னு பயங்கரமான குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருக்காப்ல. ஏன்னா அந்த கூட்டுக்குழுவில் இவரும் இருந்தாப்ல. பயங்கரமா இவங்க எல்லாம் ரெண்டு மூணு பேர் இருந்துட்டு பயங்கரமா கத்திட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் லெப்ட் ஹேண்ட்ல ஓரம் கட்டி ஓரம் ஓரம் போ அப்படின்னு கட்டி இன்னைக்கு வந்து சட்ட மசோதா கொண்டு வந்தாங்க. எனக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த வக்பு வாரியத்தால எவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கிராமத்தையே நம்ம தமிழகத்தில் திருச்சியில் இங்கே தான் இருக்கு, இந்த ஆராசெல்லாம் போயிட்டு வரணும், அந்த கிராமத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருந்தது. இவ்வளோ பெரிய அட்டூழியங்கள் நடக்குது. ஆனால் அறுபது சதவீதம் சொத்துக்களே வந்து பிடுங்கறதுக்காக தான் பண்றாங்க அப்படின்னு எந்த மாதிரி உருட்டுறாங்க பாத்தீங்களா? எந்த மாதிரி உருட்டுறாங்க பாத்தீங்களா? அப்ப அறுபது சதவீத சொத்துக்கள் அறுபது சதவீத சொத்துக்கள் மக்கள்கிட்ட இருந்து புடுங்கின சொத்துக்களா அப்படிங்கிற கேள்வி கூட இன்னைக்கு எழுந்திருக்கு. ஆனா இவங்க என்னதான் கத்துனாலும் என்னதான் பண்ணாலும் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதிரடியான முடிவுகளை அறிவிச்சிட்டு இருக்காரு. இப்ப லேட்டஸ்டா கூட உங்களுக்கு தெரியும், திருப்பரங்குன்றத்துல பிரச்சனைங்க, இதே பிரச்சனை தான், வக்பு வாரிய சொத்து அப்படின்னு நவாஸ் கனி வந்து சொல்ல, அதே மாதிரி திருவண்ணாமலையில லேட்டஸ்டா ஒரு வீடியோ கூட வந்திருக்கு, அதை கூட உங்களுக்கு பிளே பண்ணி காட்டுறேன். அந்த அங்க கூட பிரச்சனை ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்றாங்க.
ఇదిగో ఇదిగో మస్జిద్ చూడు, నా కొడుకులు ఎట్లా పెట్టారు కావాలని. వావ్, మస్జిద్ ఇన్ అరుణాచలం టెంపుల్. ఇది అరుణాచలం టెంపుల్. ఎక్కడ మస్జిద్ ఉంది, ఎక్కడి నుంచి వచ్చిందో తెలియదు, సడన్గా వచ్చేసింది లాస్ట్ వన్ ఇయర్లో. మొత్తం అంతా వన్ ఇయర్లోనే మొత్తం అంతా ఇది దర్గా పెట్టేశారు.
இந்த வக்பு வாரியம் பல இடத்துல தங்களுடைய கைவரிசையை காட்டியிருக்கு. ஏழைபாளைங்களோட சொத்துக்களை வந்து கையகப்படுத்தியிருக்காங்க, விவசாயிகளோட சொத்துக்களை கையகப்படுத்தியிருக்காங்க, கோயில் நிலத்தை கையகப்படுத்தியிருக்காங்க. இதை பத்தி எல்லாம் இந்த ஆராசா போன்றவர்களுக்கும் இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகளுக்கும் யாருக்குமே கவலை கிடையாது. அதாவது இந்த வக்பு வாரியத்துக்கு அப்படியே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி சிறுபான்மையர்களை தாஜா பண்ணி ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கேவலமான புத்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன், மிகப்பெரிய பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரா நிற்கிறவர், உங்களுக்கு அவரை பற்றி சொல்ல தேவையே கிடையாது, திராவிட சூர்யா, ஈவே ராமசாமியோட அடிவரடி. தேசிய கீதம் பாடப்படுது, தேசிய கீதம் ஒலிக்கப்படுது. பக்கத்தில் நிற்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். அவருக்கு இந்த பக்கம் நிற்கிறவர் ஒரு ஆக்டர். அதாவது இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, தேசிய கீதம் பாடும்போது வாயசச்சு தேசிய கீதத்தை தேச உணர்வோட பாடுறாங்க. ஆனா இந்த திராவிட சூரிய என்ன தெரியுமா பண்றாப்ல, இப்படியே வாயில என்னமோ இருக்கிற மாதிரி, என்னமோ பழங்களும் உள்ள வச்சிருக்க மாதிரி அப்படியே கம்முன்னு நிற்கிறாப்ல. இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு இன்னொரு வீடியோ ஞாபகம் வந்துச்சு. அதாவது இந்த செஸ் துவக்க விழான்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் எல்லாருமே அந்த விழா தொடங்கையில் வந்து எந்திரிச்சு நின்று தேசிய கீதம் ஒலிக்கப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இதே மாதிரி இப்படியே தான் நின்றுட்டு இருந்தார்.
பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வாயை திறந்து தேசபக்தியோட என்ன பண்றாங்க, தேசிய கீதத்தை பாடுறாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப இந்த திராவிட சூர்யா எப்படி பாடாம மௌனமா இருந்தாப்லையோ அதே மாதிரி என்ன பண்றாப்ல முதலமைச்சரும் இருந்திருக்காப்ல. இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமை எதுன்னு பாத்தீங்கன்னா ஈவே ராமசாமியோட அடிவரடிகள். இதுதான் இவங்களோட ஒற்றுமை. இவங்களுடைய தேசபக்தியும் அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஈவே ராமசாமி என்ன சொன்னாப்ல, சுதந்திரம் கிடைச்சதே என்னது கருப்பு நாள் அப்படின்னு சொன்ன ஒரு தேச துரோகி தான் ஈவே ராமசாமி. அது வழியில வந்தவங்க இவங்கள்ட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? அதுவும் பாத்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் அவர் எவ்வளோ பெரிய உச்சத்தை தொட்டவர், உலக நாடுகள்ல அவரை தெரியாத ஆளே கிடையாது. ஆனா குண்டுச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற இந்த திராவிட சூர்யாவை பாருங்களேன், தேசிய கீதத்தை பாடவே இல்லை. இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகள்கிட்ட தேசபக்தியை நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது, எதிர்பார்க்கிறதும் தப்பு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மிக முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. தலித் ஒரு தலித் தமிழகத்தோட முதலமைச்சராக வரணும் அப்படின்னு தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தியிருக்காரு. உடனடியாக எங்க கடந்து வந்தாரு, எங்க படுத்திருந்தாப்புலன்னு தெரியல, திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டியை கொடுத்திருக்காப்புல. என்ன சொல்றாப்புல அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு தலித் முதலமைச்சராக வேண்டும் என ஆளுநர் பேசியது தலித்துகளை அபகரிக்கும் சூழ்ச்சி. இதுல என்னையா அபகரிக்க இருக்கு, என்ன அபகரிக்க இருக்கு? உண்மையிலேயே திருமாவளவன் அவர்கள் தலித்துகளோட ரெப்ரசன்டேட்டிவ், தலித்துகள் தலைவராக இருந்திருந்தா இந்நேரம் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை கூப்பிட்டு மிகப்பெரிய பாராட்டு விழாவை நடத்தியிருக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட கருத்தை பேசியிருக்காரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாப்ல, ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சொன்னது தப்பு அப்படின்னு எதிர்த்து நிற்கிறாப்ல. ஏன்னா திருமாவளவன் அவர்களுடைய நோக்கம் தலித்துகளை முன்னேற்ற வேண்டும், தலித் சகோதரர்களும் மிக முக்கியமான பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் திருமாவளவன் அவர்களுடைய நோக்கம் கிடையாது. நமக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர், ஒரே ஒரு பிளாஸ்டிக் சேர் கிடைச்சாலும் போதும், எங்கேயாவது ஒரு ரெண்டு சீட்டு கிடைச்சா கூட போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர் தான் இது. அதுக்கு மிக முக்கியமான சான்று அடுத்த ஒரு செய்தி வந்திருக்கு. யாருமே உள்ளே போகக்கூடாது என்கின்ற கெடுபிடி வேங்கை வயலில் நிலவுகிறது. இது ஜனநாயக உரிமையை பறிக்கும் நடவடிக்கையாக உள்ளது. ரொம்ப மொட்டையா இருக்கா? யாரு வேங்கை வயலுக்குள்ள உங்களை போக விடாம தடுக்கிறா? திமுக அரசாங்கம், திமுக அரசாங்கத்தோட காவல்துறை. அதை சொல்றதுக்கு கூட தைரியம் இல்லை, வக்கு இல்லை. இதனாலதான் இதனாலதான் என்னது திமுகவை பாதுகாக்கணும். ஏன்னா அந்த முதல் வரிசையில் இருக்க அந்த குடும்பம் இருக்கு பாருங்க, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் முதலமைச்சர் ஆகணும். இப்போ ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தலித் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொன்னா அந்த குடும்பம் அடிபட்டு போயிரும்ல.
அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு தான் இந்த திருமாவளவன் இவ்வளவு கேவலமான வேலையா பண்ணிட்டு இருக்காப்ல. அடுத்து மிக முக்கியமான செய்திங்க, ஒவ்வொரு தமிழனோட மனதிலையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு செய்தி. தஞ்சை ராமலிங்கம் கொலை வழக்கு, தலைமறைவு பயங்கரவாதிகள் கைது. எங்க கைது ஆயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருபுவனத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராமலிங்கம் கொலை செய்யப்பட்ட வழக்கில் தலைமறைவாக இருந்த பயங்கரவாதிகள் அப்துல் மஜீத், சாகுல் ஹமீத் ஆகிய இருவரை திண்டுக்கல்லில் திண்டுக்கல்லில் என்ஐஏ தனிப்படையினர் கைது செய்தனர். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கொலை நடந்திருக்கு. எவ்வளோ வருஷங்கள் ஓடி போச்சு பாருங்க. அதுவும் அவங்க தமிழகத்தில் பதுங்கி இருக்காங்க. அவங்கள இந்த தமிழக அரசாங்கம், அதாவது முதலமைச்சர் என்ன சொல்லுவாரு, சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்புல இருக்கும், ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை தமிழக காவல்துறை, இப்படி எல்லாம் சொல்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவங்க இங்க பதுங்கி இருக்காங்க, அவங்கள கண்டுபிடிக்கல அப்படிங்கிற கேவலம் நடந்திருக்கு. இது கூட பரவாயில்ல. அடுத்து மிக அதிர்ச்சியான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே செய்தியில கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐஎஸ்ஐஎஸ். அந்த ஐஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கொடூரமான இயக்கம். அந்த இயக்கத்துக்கு தமிழகத்துக்கு ஒரு தலைவர் இருந்திருக்கான். அதுவே இந்த ஸ்டாலின் அவருடைய அரசாங்கத்துக்கு தெரியாம இருந்திருக்கு. இன்னைக்கு என்ஐஏ வந்து அவங்களையும் தட்டி தூக்கியிருக்காங்க. எவ்வளோ பெரிய பேராபத்து, அதாவது அரசியலுக்காக ஓட்டுக்காக எவ்வளோ பெரிய பேராபத்தில் நம்முடைய தமிழகம் சிக்கியிருக்கு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த செய்தி. அது மட்டும் கிடையாது, இருபது இடங்கள்ல வந்து என்ஐஏ சோதனை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் கூட இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்புறம் அந்த திமுக காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கெல்லாம் பகுத்தறிவுப்பா, ஈவே ராமசாமியோட வாரிசுகளப்பா அப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க. ஹிந்து மதத்தை கொச்சையா கூட பேசுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரத்துக்கு போயிருக்காப்புல, அங்கே புடைசூட வரவேற்பு கொடுக்குறாங்க. அதாவது ஹிந்து மதத்தில் உள்ள அந்த கும்பம் இருக்குல்ல, இந்த கும்பத்தை வச்சு அந்த என்ன சொல்லுவாங்க, அது கும்ப மரியாதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வரவேற்பு கொடுக்குறாங்க. அதை பார்க்கல எனக்கு ஒரு பக்கம் பயங்கர கோவம். ஏன்டா அந்த வரவேற்பு கொடுக்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லையா? நீங்கள் வந்து திமுக காரனா இருங்க, என்னவா இருங்க, ஆனால் வரவேற்கு ஹிந்து மதத்தோட அடையாளங்களை கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, கொச்ச கொச்சையாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு அங்கே போய் கும்பத்தை எடுத்து வச்சு நிற்கிறது என்ன மாதிரியான விஷயம்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஹிந்து மதத்தை பற்றி கொச்ச கொச்சையாக பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போய் கும்பத்திலெல்லாம் மரியாதை கொடுத்து அதை கேவலப்படுத்துறீங்களா அப்படின்னு நிறைய மக்கள் இன்னைக்கு பதிலடியும் கொடுத்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. உலகமே வியந்து பார்க்கிற, ஒட்டுமொத்த தமிழகமும் திரும்பி பார்த்த ஒரு கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வனத்துறை அமைச்சர் பொன்முடி துடிப்பு மிக்க போராளியாக செயலாற்ற கூடியவர். அதனால தான் அவர் வீட்டுக்கு இடி ரைடெல்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். அவரை பற்றி தலைவர் கலைஞர் சொன்னதை தான் நான் நினைவுபடுத்துகிறேன். ஆழ்கடலில் கண்டெடுத்த நன்முத்து பொன்முடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு சரி, முதலமைச்சரே இப்படி புகழ்ந்து பேசியிருக்காரு, நம்ம தமிழர்கள் வந்து இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, தமிழர்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பேசுற பார்க்கறதுக்காக அதை டச் பண்ணி பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பேர் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டாயிரம் பேர் சிரிச்சு வச்சிருக்காங்க. முதலமைச்சர் சொன்னதை நினச்சி சிரிச்சு வச்சிருக்காங்க. சரி, இப்படி சிரிச்சிருக்காங்க. இந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு அதை படிக்க போறேன். அதை படிக்க நிறைய போட்டிருந்தாங்க, அதெல்லாம் நம்ம வெளியில் சொல்ல முடியாது. அதில் நாகரிகமாக இருக்கிறத மட்டும் சொல்கிறேன். ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வயசாகிடுச்சு தண்டனையை குறைச்சு கொடுங்கம்மான்னு கதர்னாரே அவரா இவர்? பொன்முடி அவர்கள் சொன்னதா போட்டிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூடிய சீக்கிரத்தில் சிறைக்குள் செல்ல போகிறது இந்த ஆழ்கடல் முத்து அப்படின்னு அந்த முதலமைச்சர் சொன்னதை வச்சு பங்கம் பண்ணியிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் சொல்லியிருக்காருன்னா, ஆழ்கடலில் உள்ள சேருதான் செம்மண் பொன்முடி, டைரக்டா அட்டாக் பண்ணியிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சேற்றில் அடி வாங்கிய செம்மண். சூப்பரா, ரொம்ப சூப்பரா யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா தமிழர்கள். அந்த ஓட்டு போடையிலையும் இதே மாதிரி காந்தி நோட்டை வாங்காம இதே மாதிரி யோசிச்சாங்கன்னா தமிழகத்துக்கு, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் விடிவு காலம் பிறக்கும். ஆனால் எப்படியெல்லாம் மக்கள் மாறுறாங்க, ஓட்டு போடல எப்படி ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியலை. அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்ற விவகாரங்க. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மலையில் ஆடு வெட்டணும், கோழி வெட்டணும், அதற்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு இங்க இருக்கிற ஹிந்துக்கள் முருக பக்தர்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பு எடுத்து அனுப்பினீங்களே, அந்த கட்சியில் இருக்கிற எல்லா பையலும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான், கோரிக்கை வச்சிருக்காங்க, எல்லா பையலும் கையெழுத்து போட்டு. ஏன்டா மானங்கெட்ட பயலா இருப்பீங்களா? அதாவது நீ ஆடு வெட்டு, கோழி வெட்டு, எங்க வேணாலும் வெட்டு, உன் வீட்டில் வெட்டி சாப்பிடு. ஏன் புனிதமான அந்த முருகன் மலை திருப்பரங்குன்றத்துல தான் வெட்டி சாப்பிடணுமா? அப்படிதான் உங்க கடவுள் சொல்லியிருக்காப்லையா? இல்லை இந்த கட்சியெல்லாம் இப்போ கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க, இல்லை இந்த திமுக, இந்த திக, இவங்க எல்லாம் உங்களுடைய அந்த ஈவே ராமசாமி சொன்னாரா? அதெல்லாம் உங்களுடைய மூட நம்பிக்கையில் வராதா? அதாவது ஹிந்து மதத்தில் நடக்கிறது மட்டும்தான் இவங்களோட மூட நம்பிக்கையில் வரும். இஸ்லாத்தில் நடக்கிறதும் கிறிஸ்தவத்தில் நடக்கிறதும் இவங்களோட மூட நம்பிக்கையிலே வராது. அதனால தான் இன்னைக்கு ஈவே ராமசாமி அப்படிங்கிற பிம்பம் போலி அப்படின்னு தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தை நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஹிந்துவும், ஒவ்வொரு முருக பக்தனும், ஒவ்வொரு தமிழனும் திருப்பரங்குன்றத்துக்காக நிற்கணும். வக்பு போடாவது ஏதாவது எது வந்தாலும் அந்த மலை முருகனுக்கு தான் சொந்தம், ஒட்டுமொத்த மலையும் அழகு முருகனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயமும் திருப்பரங்குன்றத்துக்காக நிற்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் அந்த வீடியோவை ஸ்பெஷலாக எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா திருமாவளவன் விசிகா காரவங்க அந்த வீடியோவை பார்க்கணும். இப்ப திருமாவளவன் உருட்டிட்டு இருக்காப்ல, சிபிஐ விசாரணை வேண்டும், வேங்கவேல்ல இப்படி பண்ணிட்டாங்க, வேண்டுமென்றே காவல்துறையினர் இப்படி பண்ணிட்டாங்க அப்பெல்லாம் உருட்டுறாங்கல்ல, அதாவது திமுகவுக்கு நோகாம உருட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி உருட்டக்கூடாது ராஜா அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்கள் சரவெடியா வெடிச்சிருக்காரு. இந்த வேங்கை வயல் விவகாரத்தை பத்தி அப்படியே அக்கு வேற ஆணி வேற பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஆனா இந்த வேங்கைவயல் விவகாரத்துல இந்த திருமாவளவன் எம்பி கூட அவர் இந்த மாதிரி தமிழக அரசு செயல்பட்டது இல்லைங்க ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ஆனா இன்னைக்கு திமுக என்றாலே அது ஒரு டிராமா கம்பெனி, நாடக கம்பெனின்னு சொல்லுவோம். இன்னைக்கு வேங்கை வயல் நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த கதை திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழகத்துக்கு கிடையாது. யாருக்கும் இதன் மீது நம்பிக்கை இருக்க போவதில்லை. வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, அதிலே ஒருவர் இந்த மாதிரி நாங்க கலக்க போறோம்னு பேசினாங்க, அதை செய்து காட்டுவதற்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களா இல்லாத ஆடியோ வீடியோ வெளியே வருது. இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு கதை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்கை வயல்ல காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை நாங்க பாக்கிறோம். உள்ளத்திலே உங்களுக்கு பயம் இல்லை என்றால் எதற்காக சிபிஐ என்கொயரியை தடுக்கிறீங்க? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியினுடைய சாராய சாவு அந்த வழக்குல உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லாம் சிபிஐ பரிந்துரை செய்து சிபிஐ வந்துட்டாங்க. முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சுட்டாங்க. சோ உண்மையாலும் வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருந்தால் எதற்காக சிபிஐ விசாரணை நீங்க தடுக்கணும்?
அடுத்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் இதே பிரஸ் மீட்ல திமுக காரவங்களோட உண்மை முகத்தை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. எப்பா திமுக காரனா ஒருத்தன் இருக்கணும் அப்படின்னா அவனுக்கு இந்தந்த தகுதிகள் இருக்கு அப்படின்னு சும்மா சரவெடியா வெடிச்சிருக்காரு.
இன்னைக்கு திமுகவுல உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது படிக்காம இருக்கணும். திமுக அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது பொய் சொல்லணும். பெரிய அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது ஊழல் செய்ய வேண்டும். இந்த மூன்று தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு திமுக அமைச்சரோ திமுகவுடைய எம்எல்ஏவோ திமுகவுடைய மக்கள் பிரதிநிதியோ ஆர் எஸ் எஸ் தான் காந்தியை கொன்றாங்க என்று பொய் சொல்வதில் எந்த ஒரு புது விஷயத்தையும் நான் பார்க்கல.
இப்படி annamalai அவர்கள் திமுகவை துவத்தவன் துவைக்க மக்கள் இன்னைக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பயங்கரமா கொண்டாடிட்டு வராங்க. மிக முக்கியமான விஷயம், மீண்டும் நம்முடைய தமிழகத்தில் இருக்கிற இந்துக்கள் முருக பக்தர்கள் மிகப்பெரிய அளவில் குரல் கொடுக்க வேண்டியது திருப்பரங்குன்றத்துக்காக. மிகப்பெரிய சதி நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே சேர்ந்து சிக்கந்தன் கிக்கந்தன் யாருமே கிடையாது, ஒட்டுமொத்த மலையும் எங்களுடைய அழகு முருகனோட மலை அப்படின்னு ஒன்றுபடுவோம், வெற்றி காணுவோம். இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.